அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Siru parupu sambar எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு Siru parupu ஒரு கப்பு நல்லா ஊற வச்சுருக்கேன். இதில் போடுறதுக்கு தேவையான காய்கறி என்னென்னு பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி Carrot உம் உருளைக்கிழங்கும் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் தேவைன்னா முருங்கைக்காய், மாங்காய் இதனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, தக்காளி, சின்ன வெங்காயம், கொஞ்சம் வெள்ளைப்பூடு, தேவையான அளவு மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், இது சாம்பார் பொடி. எந்த சாம்பார் பொடினாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இப்போது எல்லா பொருட்களையும் இந்த இதில் போட்டுட்டேன். கொஞ்சம் சீரகம் போட்டு இது ஒரு 2 விசில் வைங்க போதும். ஏன்னா நான் பருப்பு ஆல்ரெடி ஊற வச்சுட்டேன், அதனால் 2 விசில் போதும். காய்கறிக்கு தேவையான உப்பும் போட்டுக்கிறேன். இப்போது நான் 2 விசில் வச்சுட்டேன். பருப்பு எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. இப்போது இந்த டைம்லேயே நம்ம சாம்பார் பொடியும் போட்டுக்கலாம். கட்டியாக இருக்கிறனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கிறேன். நான் ஒரு 2 டீஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். கொஞ்சம் காரத்துக்கு காரமாக வேணும்னா 3 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மாங்காய் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா புளி தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டேன். தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கடுகு, சீரகம், வெந்தயம், 2 காஞ்ச வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இது நல்லா பொரியணும். இப்போ நான் பருப்பு ஊற்றிக்கிறேன். நல்லா கொதிக்கணும். நான் கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் புளி தண்ணி ஊற்றிக்கிறேன்.
நான் அந்த குக்கர்லேயே கழுவி புளி தண்ணியை ஊற்றி இப்போது நான் அந்த சாம்பாரில் ஊற்றிட்டேன். இது நல்லா கொதிக்கணும். உப்பு கொஞ்சம் தான் போட்டதுனால தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப வாசனை சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இது இட்லி சாம்பார். இட்லி சாம்பார் பண்ணுறதை விட இது ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.